ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற வேண்டும். சரி, உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா? உங்கள் வீட்டில் சில்லறை காசு இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். என்ன அப்படி இந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே மனசுல ஒரு பயம் இருக்கும். பயம் இருந்தாலே அந்த இடத்தில் நிம்மதி இருக்காது. இந்த பயத்தை போக்க உங்கள் வீட்டில் சில்லறை காசு இருந்தால் அதை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம், இந்த காசு பரிகாரம் நல்ல கை கொடுக்கும், உங்களுக்கு பெரிய அளவில் உதவியாய் இருக்கும். இதை நம்பிக்கையோடு செய்யணும். அதாவது சில பேருக்கு எதை எடுத்தாலும் நம்பிக்கையே இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு செய்தாதான் இது நடைபெறும். கடன்கள், உங்களின் பிரச்சனைகள், உங்களின் வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே மாறணும் என்றால் முதலில் நாம் மாற வேண்டும். எப்படி மாறணும்? பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை, அதாவது நேர்மறையான எண்ணங்களை நம் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அதற்கு என்ன பண்ணலாம்? இது குழப்பம் எல்லார் மனசுல வரக்கூடியது தான். ஒரு சின்ன சின்ன பூஜைகள் பண்ணினால்தான் நம்ம மனசு மாறும், ஒரு நம்பிக்கை வரும் இல்லைங்களா? சரி, இப்பொழுது நம்ம பரிகாரத்துக்குள்ள போகலாம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது? அதான் முதல்ல சொல்லிட்டேன், பயம் இருக்கும்போது தான் எந்த இடத்துல நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அதுல 1 ரூபாய் காயின், பழசான ஒரு காயின், இது வந்து அந்த காயின்ல வந்து பார்த்தீங்கன்னா நெற்கதிர் போட்டிருக்கும். ரெண்டு சைடும் நெல்லு கதிர் போட்டிருக்க மாதிரி இருக்கும். அந்த காயின் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுல 14 காயின் எடுத்துக்கோங்க. இந்த 14 காயினும் சிகப்பு துணியில வைங்க. 3 கொட்டைப்பாக்கு வைங்க. 9 மிளகு வைங்க. அதுல வச்சுட்டு ஒரு முடிச்சா சிகப்பு நூல்ல கட்டி ஒரு முடிச்சா போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு சங்கல்பம் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்றீங்கன்னா, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு சிகப்பு பேனாவில் இந்த பேப்பரில் எழுதுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அதில் எழுதுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி எழுதுங்க. அதை எழுதி அந்த பேப்பர்ல, அதாவது சங்கல்பம் இது எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு எழுதி பேனாவில் அந்த முடிச்சுக்கடியில அந்த பேப்பரை மடிச்சு வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏத்துங்க. ஏத்திட்டு உங்க இஷ்ட தெய்வமா இருக்கலாம், இல்லை உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செய்துட்டு பெரிய ஒரு நோட்டு, லாங் சைஸ் நோட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்கிக்கிட்டு அதில் பச்சை கலர் பேனாவில் நீங்கள் சங்கல்பம் ஒன்று வச்சுக்கிட்டீங்க இல்லைங்களா, அந்த சங்கல்பம் என்ன என்ன கடன் தீரணும், எனக்கு பணம் வரணும், இல்லை அடகு வைத்த நகையை மீட்கணும், ஏதோ ஒரு விஷயத்த சங்கல்பமாக நினச்சி அதை தினந்தோறும் 5 முறை பச்சை பேனால எழுதுங்க. எத்தனை எழுதணும்? 5 முறை பச்சை கலர் பேனாவில் எழுதுங்க. எனக்கு இது நிறைவேறணும் அப்படின்னு எழுதுங்க. இது எத்தனை நாளைக்கு எழுதணும்னா 55 நாளைக்கு தொடர்ந்து எழுதணும். தினமும் எழுதணும். தினமும் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த சங்கல்பத்தை நினச்சி எழுதணும். அப்படி எழுதிட்டு வரும்போது ஒரு நாளைக்கு 5 முறை 55 நாள் அப்படின்னு எழுதினால் 555 முறை நீங்கள் எழுதியிருப்பீங்க இல்லைங்களா? அப்போ 555 நீங்க மூவஞ்சு 15 இல்லைங்களா? அப்போ என்ன வருது? 6 வருது இல்லையா? 6 வரும்போது இது சுக்கிரனுடைய ஒரு எண்ணாக வருது இல்லையா? சுக்கிரன் என்றால் சுகபோகத்தை கொடுக்கக்கூடியவர் இல்லையா? அப்போ நீங்க எழுதி வைத்த சங்கல்பத்தை எனக்கு இது பலனை தர வேண்டும் என்று சொல்லி வணங்குங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி கைகூடும் என்பதை நீங்க நல்லா உணரலாம். நீங்க அதாவது கண்கூடா நீங்க உணரக்கூடிய சக்தியை இது கொடுத்துரும். இது செய்து பாருங்கள். இது சில்லறை காசு பரிகாரம் என்று சொல்லக்கூடியது இது. இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. ஆனா ஒரு நாள் எழுதிட்டு மறுநாள் எழுதல, நாளைக்கு எழுதிக்கலாம்லாம் நினைக்க கூடாது. தினந்தோறும் எழுதணும். 5 முறை தானே, அது எழுத முடியாதா? ஒரு பெரிய லாங் சைஸ் நோட்டோ சின்ன நோட்டோ ஏதோ ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. தினந்தோறும் 55 நாள் தொடர்ந்து எழுதுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.